Hi friends, welcome to Yashikar. Pandian Stores upcoming high வோல்டேஜான track. பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்கியலட்சுமி மகாசங்கமம் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த எபிசோட் பொறுத்த வரைக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸை ஹைலைட் பண்ணி காட்டுறது தான் வந்து முக்கியமான ஒரு தருணமாக போயிட்டுருக்கு. ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியணும், எல்லாரும் பார்க்க ஆரம்பிக்கணும், விறுவிறுப்பாக இருக்குன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டோரி, இந்த சங்கமம் எல்லாமே. ப்ரொமோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இங்கே கோமதி அம்மா வந்து அவங்க பையன் கதிர்கிட்ட காலில் விழுந்து கேட்குறாங்க, தன்னோட அண்ணன் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. அந்த பக்கம் அதே மாதிரி ராஜிக்கிட்டேயும் கேட்குறாங்க. ராஜி வந்து முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஹோல் ஃபேமிலியே தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடும், நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேருமே மனசு மாறி ஒத்துக்கிறாங்க. மனசு மாற்றி ரெண்டு பேரையுமே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாங்க. கல்யாணம் நடந்துருச்சு. இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக தான் பாக்கியா அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து நம்மளோட கோமதியோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல உண்மையை சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இங்கே வந்து கதிர் கூட தான் ராஜி ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அங்கே கதிரை நிற்க வச்சு எல்லாரும் கார்னர் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோவும் ஷேர் ஆயிருந்துச்சு. கண்டிப்பாக இப்போதைக்கு அந்த உண்மை வெளியில் வந்துச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களும் தாங்கிக்க மாட்டாங்க. அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்களும் தன்னோட அண்ணன் குடும்பத்தை பற்றி கேவலமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை பற்றி மறைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கதிரை எல்லாருமே வந்து வெறுத்து ஒதுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட அப்பா முதல் கொண்டு எல்லாருமே அப்கமிங்கில் உண்மை தெரியும் போது கதிரை எல்லாருமே பெருமையாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போதைக்கு உண்மை தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க அப்பனை மாதிரியே புள்ளையும் என் மகளை கூட்டிகிட்டு போயிட்டான், இழுத்துட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். பாவம் கதிர் தான், சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் முழிக்க போகிறாரு. அம்மாவுக்காக ராஜியோட கழுத்தில் வந்து தாலி கட்டுறாரு. அப்கமிங் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.